ஸ்டேஜை நான் ஒரு ப்ரிவிலேஜாக எடுத்து ஒரு பர்சன் thank பண்ணோம். ஃபஸ்ட்டு ஆஷிக் சார், ஏன்னா அவர் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார் பாலாஜி சாருக்கு. அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னா நான் இங்கே இருந்திருக்க மாட்டேன். So thank you Anna.
Pleasure, pleasure always.
And Balaji sir என்னை இந்த ரோலுக்கு ஆப்டாக இருக்கும்னு நினச்சி என்னை சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thank you. And this is my first மூவினே சொல்லலாம். மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன், அப்போ தான் அண்ணா தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு இம்பார்ட்டண்ட் ரோல் அப்படின்னு பண்ணுறது வந்து இந்த படம் தான். So that's very privileged. And co artist Sidhu Anna, Tashrika ma'am and எல்லாருக்கும் ரொம்ப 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 thank you. எல்லோரும் சொன்ன மாதிரி எல்லோரும் தூங்காமல் ஒர்க் பண்ணாங்க. பட் சார் வந்து சாப்பிடவே இல்லை. வந்து செட்டுக்கு வந்தாருன்னா சாப்பிட மாட்டார். கேட்டால் தூங்கிடுவேம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ சாப்பிடாமையும் ஒர்க் பண்ணாங்க, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான பலன் இருக்கும் அப்படிங்கிறது நம்புகிறோம். Thank you so much. Keep supporting and your blessings and wishes கண்டிப்பாக வேணும். Thank you.
வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் எனக்கு. ஆனால் பெரிய தொல்லை என்னன்னா, சிக்னலே கிடைக்காத இடத்த மட்டும்தான் போய் ஷூட்டிங் வைப்பாங்க. ஊருக்கு போகிறது சிரமம், ரொம்ப காம்ப்ளிகேஷன். அந்த இடத்துக்குலாம் போகவே முடியாது. நிஜமாலுமே நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், எப்பறம் எங்கெல்லாம் போய் படம் பண்ணானுங்க அப்படின்னு வந்து நம்ம யோசிக்க தோணும். இந்த படத்தில் நடித்தவங்களுக்கும் நிறைய பேருக்கு என்னை யாரும் தெரியாது. நான் ரொம்ப ஆல் the best. நான் ஆல் the பின்னாடி ஒரு தம்பி, எஸ்பெஷலி நம்ம தம்பியுடைய ஆண் படைக்காஞ்சாங்கிற மாதிரி பாலாஜியோட தம்பி எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் பண்ண ரெண்டாவது நாளே வந்து அவர் வந்து ஸ்பாட்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அப்போ அவங்க எவ்வளோ பேஷனாக இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாலாஜி வந்து நான் ஒரு டைரக்டராக நான் பார்க்கல, நான் சத்தியமாக சொல்கிறேன், என்னோட தம்பியாக தான் நான் பார்க்குறேன். நான் is very hard worker. அவ்வளவு ப்ராப்ளம்ஸ் என்னங்கிறது வந்து சொல்ல முடியாது சார். நான் இப்போ என்னால் நீங்கள் நிஜமாக நல்லா வருவீங்கப்பா, வெரி குட், நல்ல டீம். இந்த டீம் வந்து நிறைய தொடர்ந்து பண்ணணும். நான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் இந்த டீம் நிறைய தொடர்ந்து பண்ணணும்.
படம் நடிக்கிறது வந்து நான் ரொம்ப ஈஸி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னென்னா லைக் ஒரு டேக் வைப்பாங்க, ஆக்ஷன் சொன்ன உடனே நடிச்சுட்டு போய் உட்காந்து ஆப்பிள் ஜூஸ் சாப்பிட்டு ஜாலியாக வந்துடலான்ட்டு. பட் ஆனால் அது அப்படி கிடையவே கிடையாது. ஒரு நாள்
அதாவது ஆப்பிள் சக்கை தான் நம்ம, அதான் புழிஞ்சிருவாங்க.
எக்ஸாக்டா இல்லை, மொதல் நாள் வந்து மலையில் ஏற்றுவாங்க, ரெண்டாவது நாள் மழையில் நனைய வைப்பாங்க, மூணாவது நாள் வெயிலில் காய வைப்பாங்க, நாலாவது நாள் நான் வீட்டுக்கு போகும்போது ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போக மாட்டேன், ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிடுவேன். ஸோ அப்போ எனக்கு மனசுக்குள்ள தோணும், அடி கொடுத்த கைப்புள்ளிக்கு இந்த அடினா அடி வாங்கின டீம்லாம் எப்படி இருக்காங்கன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு உண்மையாலே ஒரு படம் எடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. எனக்கு இப்போ உள்ளே வந்து பார்க்கும்போது தான் தெரியும், நம்ம அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுறோம், என்னடா படம் எடுத்திருக்கீங்க பார்க்கவே முடியல அப்படின்ற மாதிரி. பட் ஆனால் இதுக்கு உயிர் கொடுத்துருக்காங்க.
எடிட்டர் அவர் எனக்கு லாஸ்ட் மினிட்ல தான் அவர் தெரியும். எனக்கு ஒரு 1 வீக் முன்னாடி தான். அவ்வளோ சூப்பராக எடிட் பண்ணியிருக்காரு. Thank you so much bro. அப்புறம் மியூசிக் டைரக்டர், அதுக்கு பயங்கரமான ஒரு லைஃப் கொடுத்துருக்காரு. இப்போ எங்களுக்கும் அது எங்களுக்கு ஒரு லைஃப் கொடுத்த மாதிரி இருக்குது அந்த மியூசிக்கில் பார்க்கும்போது. And special thanks to Jayakumar sir. அவர் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு. பட் ஆனால் வந்து எனக்கு ஏன் கூட வந்து பயங்கர க்ளோஸ், பயங்கர ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரெண்டு பேரும் பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டே இருப்பார். ஸோ அவர் சீனியர் பர்சன்ற ஒரு பயத்தை எடுத்துட்டு நல்லா ஒரு சொல்லி கொடுத்து ஒர்க் வாங்குற மாதிரி இருக்கும், ஜாலியாக இருக்கும். அவர் செட்டில் இருக்காருன்னே ஜாலியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து டிஓபி சார்.
ஓகே.
அவருமே வந்து லைக் ஏன்னா ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. ஸோ எனக்கு கம்ஃபர்டபுளாக நான் சொல்லுங்கள் சார், ஏதாவது தப்பாக பண்ணேன்னா சொல்லுங்கள், செகண்ட் டைம் கூட எடுத்துக்கலாம் சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அவர் எனக்கு சொல்லுவார், கரெக்ஷன்ஸ்லாம் சொல்லுவார். And finally Balaji master piece இவர் தான். ஸோ இவர் வந்து லைக் ரொம்ப கூல். எல்லாருமே சொல்கிறாங்கல்ல, கஷ்டப்பட்டாங்க கஷ்டப்பட்டாலும் பட் கூலாக ஹேண்டில் பண்ணுவார். யாரு மேலேயும் ப்ரெஷர் போட மாட்டார், ஜாலியாக கொண்டு போவார். ஸோ அவ்வளோதான். Thank you so much and special thanks to Sidhu bro. இவர் கூட எனக்கும் ரொம்ப ஒரு பிரதர் மாதிரி தான் இவர். ஸோ ஜாலியாக நாங்கள் ஒர்க் பண்ணுவோம், நல்லா காமெடியாக எல்லாரையும் கலாச்சின்னு இருப்போம் உட்காந்து settle. Thank you so much bro. And thank you heroine Darshika, அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். Thank you.
Super. அதாவது எப்படின்னா, அது ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னும் போது நம்ம ஏற்கனவே நிறைய இமேஜினேஷன்ல நீங்க வந்தீங்க. பட் இது ஒரு மாதிரி உங்களை மாத்தி ஒரு மோல்ட் பண்ணி அமைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு இப்போ பொதுவாக நம்ம வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கட்டும், ஒரு சோஷியல் மீடியால இருந்து ஒரு பிக் ஸ்க்ரீன் வரும்போது என்னெல்லாம் கற்றுக்கிட்டீங்க? அதாவது ஒரு 3 விஷயம் எல்லாம் கற்றுக்கிட்டேன்ப்பா, என் லைஃபுக்கு இதை நான் எடுத்துக்க போறேன் அப்படின்ற மாதிரி.
இது வந்து லைக் இன் சோஷியல் மீடியாவே டிஃப்ரெண்ட் தான். நான் அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலான்றது ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலி நம்ம அங்கே ஒரு 1 மினிட்டுக்குள்ளே எல்லாத்தையும் சொல்லணும். நான் இங்கே ஒரு சீன் சொன்னாங்கன்னா அப்படியே பட பட படன்னு பேசிடுவேன். அந்த எமோஷன்ஸை எமோட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து யாரையுமே ஓவர் ஆக்டிங் பண்ண முடியல. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கிட்டையுமே சட்டில் ஏதாவது ஒரு சின்னதாக வந்து ஒரு மாசாக பண்ணுறோம், ஒரு ஏதாவது பண்ணுறோம்னா அதெல்லாம் வேணாம், இந்த படத்துக்கு இந்த மீட்ரு தான் தேவை, இப்படியே உங்களோட நேச்சுரலாக என்ன பேசுறீங்களோ பேசுங்கன்றாங்க.
சட்டில்.
ஸோ அந்த விஷயத்தை கற்றுக்கினேன். அப்புறம் டைமுக்கு வரணும், எவ்வளோ நேரம் ஆனாலும் பொறுமையாக உட்காந்து நம்ம நடித்து கொடுத்துட்டு போகணும். ஸோ அப்படின்ற மாதிரி இருக்கும். இது ரீல்ஸ் மாதிரிலாம் நம்ம அப்படியே நினச்சா ஒரு 1 மினிட்ல எடுத்துகிட்டு போக முடியாது. இது அதான் சொல்கிறேனே, இது ஒன் இயராக போயின்னு இருக்கு. கண்டிப்பாக அது சீக்கிரம் முடிஞ்சு உங்கள் எல்லாருக்கும் முன்னாடியும் வரும். நீங்கள் அதுக்கான நல்ல சப்போர்ட் கொடுப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாம் தேட்டரில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்னோட கனவோட முதல் மேடை வந்து இந்த படம் dark heaven. First of all அதுக்கு thank you Balaji sir, எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. நான் இதை சொல்லணும்னு நினச்சேன், ஜெயக்குமார் சார் நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க. பாலாஜி சார், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வெற்றிக்கு முன்னாடி அக்கா தான் இருக்காங்க. ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன். நீங்கள் வந்து எங்கள் கூட ட்ராவல் பண்ணி நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றத நாங்கள் நேரில் பார்க்குறோம். பட் அவங்க வந்து நிஜமாக செட்டில் சொல்லணும், அங்கே இங்கே எல்லாரும் சொல்கிறது தான், அப்படியே காலில் சக்கரை சுற்றி விட்ட மாதிரி அப்படியே ஓடிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்க உங்களோட பெரிய சப்போர்ட். அதான் சொல்லுவாங்களே, ஹோல்ட் ஹர் டைட் அப்படின்ற மாதிரி, she is a very big support.
இந்த படம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒவ்வொருத்தரோட கனவு, அதுக்கப்புறம் அதில் நிறைய உழைப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக வரும். நாங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணுறோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை. Thank you.
என்ன அவ்வளோதானா?
யோ
ஓகே. இல்லை, அதாவது இப்போ பொதுவாக சொல்லும் போது நான் ஏற்கனவே பிக் பாஸ்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே நம்ம அந்த மைண்ட் செட் இருக்குல்ல, அதாவது ஓகே நம்ம வந்து ஒரு நாலஞ்சு ஓப்பனிங் போயிட்டு கல்லா கட்டிடலாம் அப்படின்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பட் இந்த மூவி ஓகே நம்ம போய் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்மளா பில்ட் பண்ணுவோம், நம்மளா வந்து மீட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்படி அது?
எப்போவுமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டின்றது வந்து நம்ம கதவை தட்டும் அப்படின்னு நம்ம உட்காந்துட்டே இருந்தால் உட்காந்துட்டே இருக்க வேண்டியதான், சரியா?
ம் சூப்பர்.
அதனால வரும்போது நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கிராப் பண்ணிக்கணும் அண்ட் நம்ம அதை தேடி போகணும், அதுக்கேற்ற ஒர்க் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வரும்னு நம்புகிற ஒரு பர்சன் தான். அதுதான்
ஓகே, ஸோ எப்படி இருந்துச்சு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு நம்ம அந்த டார்க் ஹெவன் அப்படின்ற படம் மூலியமா? அந்த செட்டுக்கு போன உடனே ஓகே, ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இவ்வளோ பேர் நம்ம படத்துக்காக வேலை செய்கிறாங்க, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி இருந்தது?
ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்தது.
ம்
நிறைய கற்றுக்கணும்னு தோணுச்சு. இங்கே இருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே வந்து ரொம்ப டேலண்டடான ஆர்டிஸ்ட்.
ம்
திறமை இருக்கவங்கள மட்டும்தான் வந்து அவர் வந்து எடுத்து இந்த படத்தில் போட்டிருக்காரு. ஸோ அதனால வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையுமே ஒவ்வொன்று கற்றுக்கலாம். பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நிழல்கள் சார், ரவி சார் ஆகட்டும், ஜெயக்குமார் சார் ஆகட்டும், அந்த ஹம்பிள்னஸ், அவங்க ஆக்ட் பண்ணுறது, ஸோ எல்லாத்துலேயுமே இப்போ சித்து கிட்டலாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து யதார்த்தமான ஒரு ஆக்டிங் அவர்கிட்ட.
ம் ஓகே ஓகே
ஸோ அது எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ எல்லாமே ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். எல்லா படத்துலேருந்துமே நம்ம ஒன்று ஒன்று கற்றுக்கிறது தான்.
Okay, super. ஃபைனலாக நம்ம கேமரா பார்த்து அட்ரஸ் பண்ணிடுங்க about the dark heaven and உங்களுடைய கேரக்டர், அதை பற்றி ஒரு சின்ன நோட்டா.
இந்த டார்க் ஹெவன் படத்தில் நான் உமையாள் அப்படின்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். உமையாள் என்ற பேரே ரொம்ப நல்ல தமிழ் பேர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் சித்துவோட பாரி அப்படின்ற பேருமே ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே இருக்க ஒவ்வொரு கேரக்டருமே நிறைய உழைப்பு போட்டிருக்கோம், நிறைய ட்ரீம்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. இந்த படம் ஜெயிக்கும்னு நாங்கள் எல்லாருமே நம்புகிறோம். Thank you.